வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாட்டிலையும் மக்களவை தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நாற்பது தொகுதியும் திமுக அப்படியே நூத்துக்கு நூறு வெற்றி முகத்தோட இருக்கு. அதாவது மதுரை மட்டும் இப்போ டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. மார்க்சிஸ்ட்
ஒரு தருமபுரி, விருதுநகர்லாம்
விருதுநகர்லாம் இழுபறியா இருந்தது.
ஆ
அதாவது மதியம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் இழுபறியா, அதாவது விஜய பிரபாகரனும் அவர் மாணிக்கம் தாகூரும் முன்னும் பின்னுமா போய்கிட்டு இருந்தாங்க.
மாணிக் தாக்கூர்,
அதே மாதிரி தருமபுரியில அவங்க சௌமியா அன்புமணி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு எட்டு ரவுண்டு அவங்க தான் முன்னணியில இருந்தாங்க.
சௌமியா மணி
ஆமா, திமுக ரெண்டாவது இடத்துல இருந்தது.
ஆ
அதாவது எட்டு ரவுண்டு வரைக்கும் அங்கே நிலைமை அப்படிதான். அதுக்கப்புறம் திமுக அங்கேயும் லீடு எடுத்துட்டு, அதே மாதிரி இங்கேயும் மாணிக்கம் தாகூர் இப்போ முன்னணியில இருக்காரு.
இருக்காங்க.
எல்லாமே வெற்றி முகத்துல இருக்காங்க. அடுத்தடுத்து இப்போ டிக்ளேர் ஆகிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு போன தடவைலாம் திண்டுக்கல் தொகுதியில அஞ்சரை லட்சம் ஓட்டு, அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ஓட்டுல திமுக வேட்பாளர் வேலுசாமி, ஆமா பாமக நின்னுது.
பாமக நினைச்சார்
இப்பவும் அங்க பாமக வேட்பாளர் நின்னாங்க.
இருந்தாங்க.
இப்போ ஆனா அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வரல. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்றரை லட்சம் ஓட்டுல திண்டுக்கல்ல ஜெயிக்கிறாங்க கம்யூனிஸ்ட். அதே மாதிரி இப்போ இது ரொம்ப லீடிங்லாம் குறையும் குறையும் நாங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ கனிமொழியெல்லாம் மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் குறைஞ்சிருக்கு, குறையாமலாம் இல்லை. ஒரு குறைச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தொகுதிகள்லையாவது நீங்கள் போன முறை மூணு மூன்றரை லட்சங்கிறத ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சமா ஆயிருக்கு.
அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆமா, ஏன்னா இவங்க கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டாங்க, அதனால குறையுது.
ஆமாம், தெரிஞ்சுக்கிட்டாங்க,
ஆனா நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான லீடிங்ல தான் திமுக ஜெயிச்சிருக்குது.
ஜெயிச்சிருக்குது.
நாற்பதுக்கு நாற்பதுக்கு வந்து இதுக்கு முன்னே ரெண்டாயிரத்தி நாலுல தான் ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது கலைஞர் அமைச்ச கூட்டணி, இப்போ stalin அமைச்ச கூட்டணியும் நாற்பதுக்கு நாற்பது வந்துட்டு, போன தடவை முப்பத்தொன்பது ஒன்று குறையா இருக்குதுன்னாங்க, இப்போ நாற்பதுக்கு நாற்பது வந்துட்டாங்க.
முதல்வர் முதல்வருடைய
ஸோ நாளைக்கு india கூட்டணியுடைய கூட்டம் டெல்லியில நடக்கு. அந்த கூட்டணிக்கு கூட்டணி கூட்டத்துக்கு ஒரு stalin அழைச்சிருக்காங்க. ஏன்னா இவரும் ஒரு இருபத்தி மூணு எம்பிகளை இப்போ கையில வச்சிருக்காரு.
கண்டிப்பா
உதயசூரியன்ல ஜெயிச்சவங்க மட்டும் இருபத்தி மூணு பேர் இப்போ வராங்க.
இருபத்தி மூணு பேர். அப்ப எத்தனை எத்தனாவது பெரிய கட்சி இப்போ லோக்சபால?
ஸோ இப்போ வந்து பார்லிமெண்ட்ல வந்து இது வந்து அஞ்சாவது பெரிய கட்சியா இருக்கும்.
பெரிய கட்சி,
இப்போ போன தடவை மூணாவது பெரிய கட்சியா இருந்தது, இந்த தடவை அம்மா அஞ்சாவது பெரிய கட்சியா இருக்குது.
மூணாவது பெரிய கட்சியா இருந்தது. பெரிய கிட்டத்தட்ட அகிலேஷ் வந்துடுறாரு, அகிலேஷ் வந்து மம்தா வந்துடுறாங்க,
அதனால இவர் தேசிய தலைவராக அகிலேஷ் வந்திருந்தாரு, மம்தா வந்திருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு திமுகவுக்கு அஞ்சாவது பெரிய கட்சியா அங்கீகாரம் கிடைக்குது.
பெரிய கட்சியா இருக்காங்க.
அதனால நாளைக்கு பாரதிய ஜனதா கூட்டணியும் ஒரு கூட்டம் போடுறாங்க, india கூட்டணியும் ஒரு கூட்டம் போடுறாங்க. india கூட்டணி சார்பில் கலந்துக்கிறதுக்காக ஒரு சிஎம் போயிருக்காரு. அவருக்கு ஒரு மகத்தான வரவேற்பு எல்லாம் காத்து இருக்குது.
கரெக்டு, இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டு.
ம்
லோக்சபால மிகப்பெரிய வெற்றி தான், இல்லைன்னு சொல்ல.
ம் ம்
ஆனால் இந்த வெற்றியில வந்து ஒரு திமுகவுக்கு வந்து ஒரு லேசாக கிடைக்க வேண்டிய வெற்றி எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடுமையாக கிடைச்சிருக்கோன்னு எனக்கு தோணுது.
ம்
காரணம் என்ன, நீங்கள் வந்து அதிமுக மட்டும் இப்போ பொழுதும் நிற்கும், அதுக்கப்புறம் சீமான் நின்னார்.
ம் ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று அணிகள் நிற்கும். பட் இந்த மாதிரி நான்கு அணிகள், காரணம் BJP தனியாக.
ம் ஆமா ஆமா. ம்
ஸோ எதிர்ப்பு வாக்குகள் மூணாக பிரிஞ்சிருது.
ம்
அதாவது திமுக இல்லாமல் எதிர்த்து இருந்த வாக்குகள் மூணாக பிரிஞ்சது தான் வந்து திமுகவுக்கு ஒரு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை.
ம் ம் ம்
ரெண்டாவது, இந்த நாற்பது வெற்றி, நாற்பதுக்கு நாற்பது வெற்றி எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் திமுகவுக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான்.
ம் ம் இல்ல இல்ல எனக்கு வந்து இந்த நாற்பதுக்கு நாற்பது எப்படி வெற்றி கொடுக்கும்னு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். இது வந்து எப்படி வெற்றி கொடுக்கும்னா, முதல்ல வந்து பாரதிய ஜனதா அசூர பலத்தோட இருந்தாங்க. முன்னூத்தி மூணு இண்டிவிஜுவலா அவங்க முன்னூத்தி மூணு சீட்டு. ஸோ அவங்க யாரையும் மதிக்கிறது இல்லை, எந்த கட்சி எந்த மாநிலத்தையும் மதிக்கிறது இல்லை.
ஆனாலும் கூட்டணி ஆட்சி தானே அதுவும்
முன்னூத்தி மூணு சீட்டு இருந்தாலும் கூட அவர் கூட்டணிகளுக்கும் சீட்டு கொடுத்திருந்தாரு.
கொடுத்துருந்தாரு. ஆமா ஆமா,
ஆனா இந்த தடவை அவங்களுக்கு தனி மெஜாரிட்டியே கிடைக்கல.
கிடைக்கல.
ஸோ எந்த நேரம்னாலும் யாரையும் எங்கேயும் உருவிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க ஆட்சிக்கு ஆபத்து தான். அப்படிதான் ஆட்சி அமைக்க போறாங்க. ஸோ இதுக்கு பிறகு அவங்க குதிரை பேரம் பேசி ஏதாவது ஆளுங்களை பிடிச்சி தன்னுடைய கட்சியில முயற்சி பண்ணுவாங்களா, இல்ல வாஷிங் மிஷினை பயன்படுத்தி பழையபடி கொண்டு வருவாங்களா?
இல்ல மிரட்டல்ங்கிறது நீங்க சொன்னது இல்லை, மிரட்டல போறதெல்லாம் பண்ண முடியாது, அது சாதனை.
ம்
பட் நாற்பதுக்கு நாற்பது வாங்கி திமுக எப்படி இந்த அஞ்சு வருஷத்தை பலன் கொடுக்க போகுது?
ம்
மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத செய்யணும்.
கண்டிப்பா போராடும். போன தடவை வந்து நம்ம என்னதான் டெல்லியில குரல் கொடுத்தாலும் அவங்க நம்மளோட காதுல கேட்கறதே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு பலம் இருக்கு, எங்களுக்கு பலம் இருக்கு. நாங்க இப்போ அவங்க பலவீனமா ஆயிட்டாங்க. அதே மாதிரி எதிர்கட்சிகளுடைய எம்பிக்களும் இப்போ அதிகமா போயிட்டாங்க. ஸோ நம்மளுடைய குரல் வந்து அங்க அதிகரிக்கும். அதனால அவங்க கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். முன்னாடி வந்து கொஞ்சம் எம்பிக்கள் தான் திமுக எதிர்கட்சிகள்ல இருந்தாங்க, திமுகவில் எப்பவும் போல இருந்தாங்க. congress எல்லாம் ரொம்ப கம்மி. இந்த தடவை congress கிட்டத்தட்ட நூறு எம்பிக்களை தனிச்சு பெறுறாங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த தடவை எதிர்கட்சிகளுடைய குரலுக்கு பிரதமர் மோடி செவி கொடுத்து தான் ஆகணுங்கிற கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்காரு.
பாஜக பாஜக கண்டிப்பா
அதுதான் ஜனநாயகம். ஜனநாயகத்துல ஊபியே இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு எதிராக திரும்பி இருக்கு.
எதிராக இருக்கு.
ஸோ அவங்க வந்து இனி மக்களை கொஞ்சம், மக்கள் பிரதிநிதிகளை கொஞ்சம் கவனிப்பாங்க, அவங்க குரலை கேட்பாங்க அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவு காட்டியிருக்குன்னு தான் நான்
சரி ரைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நாற்பது நாற்பதுங்கிறது அங்க ஒரு பலனை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா கொடுக்கும், கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கும்.
எப்படி சொல்ல வர்றீங்க?
இந்த தேர்தலுடைய வெற்றியை வச்சே நம்ம பயணிக்கலாம். அந்த அளவு மக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்கிறத.
கூட்டணின்னு சொல்லுங்க. திமுக பலமான கூட்டணியை வச்சிருக்கு, அதுல ஜெயிக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது இதே கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்தா ரைட்டு.
ம்
நீங்க அதிமுகவும் பி BJP யும் சேர்ந்தால்
ம் அது ஒண்ணும் செய்யாது பாருங்க.
இப்ப நீங்க பாருங்க, நீங்க இந்த தேர்தல் ரிசல்ட்லயே பாத்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பதுல தோல்வி அடைந்த அதிமுகவும் BJP யும் நீங்க சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு தொகுதிகளில் திமுகவுக்கு
ம் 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 ம்
அதிகமா திமுகவை தோல்வி அடைய செஞ்சிருக்கிற அளவுக்கு வாக்குகள் வாங்கியிருக்காங்க இந்த பதினோரு தொகுதிகள்.
அதாவது திமுக இந்த தேர்தல் வாக்களிக்கிறதும் அதனுடைய ரிசல்ட் எப்படின்னா ஒன் பிளஸ் ஒன் டூ அப்படிங்கிற மாதிரி அர்த்தமெட்டிக்ஸ் கிடையாது. இது வந்து ஒரு கெமிஸ்ட்ரி. அந்த நேரம் யார் யார் கூட்டணி அமைக்கிறாங்க, யார் வந்து நல்ல மக்களுக்காக வாக்களிப்பாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் மக்கள் ஓட்டு போடுவாங்களே தவிர
இல்ல இல்ல அவ்வளவு அலட்சியமா நினைச்சிடக்கூடாதுங்கிறது என்ன என்ன காரணம்? இந்த அலட்சியத்தை திமுக இதே அலட்சியத்தோட இருந்துடக்கூடாது. கண்டிப்பா இதே சூழ்நிலை போனால் அவங்களுக்கு BJP யும் அண்ணா திமுகவும் கூட்டணியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்தாங்கன்னா ஒரு கடுமையான போட்டியை கொடுப்பாங்க. அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
போட்டி அது போட்டி சந்திச்சுதான் ஆகணும்.
ஆமா ஆமா
அதாவது நாற்பது தொகுதிகள் கொடுத்துருக்காங்கன்னா பெரிய ஒரு பாரத்தை கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்குறாங்க.
அதை இவங்க அனுசரிச்சு நடந்துக்கிடணும். அது உண்மைதான், அதை நம்ம மறுக்க முடியாது.
சரி, இவ்வளோ சொல்லிட்டீங்க, நீட்டுக்கு வாய்ப்பு இருக்கு ஏதாவது? இப்போ நீட்டு நீங்கள் ஏதாவது பண்ணி கொடுப்பீங்களா?
நீட்டு இல்ல, நீட்டுக்கெல்லாம் இவங்க தானே இருக்காங்க. அவங்க நீட்டு ஆதரவாளர்கள் தானே பழையபடி வராங்க.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் சொல்லி நீங்கள் ஏதாவது பண்ணி பேசி கொடுத்தீங்கன்னா நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது வாங்கிடுவீங்க.
நாங்க india ஜெயிச்சா வந்துருவோம்னு சொன்னோம். india ஜெயிக்கலையே. india மக்கள் அதுக்கு நோக்கி தான் போறாங்க. ஊபி மக்கள் கூட நல்லா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சரி, பரவாயில்ல.
குஜராத்ல கூட ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க.
சரி ரைட்டு, நீங்கள் எப்படியோ சமாளிச்சிட்டீங்க. இருந்தாலும் இருக்கட்டும், பரவாயில்ல, நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.